இந்த பாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டியூன் போட்டு எழுதினேன். இந்த பாடல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் உங்கள் உள்ளம் தொடு உயரம் தொடு ஓவியர் Mihiran. ஒரு நாள் எங்கள் தோட்டத்தில் செவ்வாழை வெட்டணும். சரி, இந்த செவ்வாழை வச்சு ஒரு பாடல் எழுதினா எப்படி இருக்கும்னு தோணுச்சு. சரி, இது எதோடு ஒப்பிட்டு எழுதலாம்னு நினைக்கும் போது ஒரு பெண்ணோடு ஒப்பிட்டு எழுதுனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்படி உருவானது தான் இந்த சாங்.
செவ்வாழை போலதான் செவந்த புள்ள, ஒன்ன நான் பார்த்ததும் கவுந்த மெல்ல, குறுக்கால நெடுக்கால வாரதென்ன, குண்டு கட்டாக என தூக்கி போறதென்ன, உள்ளார ஊறாத நனைஞ்சி புட்ட பூப்பந்தம் தீப்பட்டு எரிஞ்சி புட்ட ஜெரிஞ்சி புட்ட, செவ்வாழ போலதான் செவந்த புள்ள, ஒன்ன நான் பார்த்ததும் கவுந்த மெல்ல, குறுக்கால நெடுக்கால வாரதென்ன, குண்டு கட்டாக என தூக்கி போறதென்ன. மனசுக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டு அளவில்லா குறும்பெல்லாம் செய்யுறையே, குழம்பி கெட்ட வயசுக்குள்ள குழம்பாக நீ வந்து கிண்டுறையே, செல்ல சிறுமி போல சிரிச்சி மனச கெஞ்ச விட்ட, மெல்ல அருகில் வந்து நெளிய கீரங்க விட்டு புட்ட, செவ்வாழ போலதான் செவந்த புள்ள, உன்ன நான் பார்த்ததும் கவுந்த மெல்ல, குறுக்கால நெடுக்கால வாரதென்ன, குண்டு கட்டாக என தூக்கி போறதென்ன. கரையான் போல காதல் வந்து அப்பப்போ முழுது ஆடி போற, பொல்லாதத பொருளா எண்ணி விரும்பித்தான் விலபேச நானும் வார, கட்டி தழுவ ஒன்னும் வேணாம் ஜாட போதுமே, துள்ளி குதிச்சி ரெக்க விரிச்சி மனம் வானம் ஏறுமே, செவ்வாழ போலதான் செவந்த புள்ள, ஒன்ன நான் பார்த்ததும் கவுந்த மெல்ல, குறுக்கால நெடுக்கால வாரதென்ன, குண்டு கட்டாக என தூக்கி போறதென்ன, உள்ளார ஊறாத நனைஞ்சி புட்ட பூப்பந்தம் தீப்பட்டு எரிஞ்சி புட்ட ஜெரிஞ்சி புட்ட, செவ்வாழ போலதான் செவந்த புள்ள, ஒன்னார பார்த்ததும் கவுந்த மெல்ல, குறுக்கால நெடுக்கால வாரதென்ன, குண்டு கட்டாக என தூக்கி போறதென்ன.